ஹாய் பீப்புள்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கும்பமேளா. கும்பம் என்றால் கலசம், மேளா என்றால் திருவிழா. ஓகேங்களா? இந்த கலசம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சொம்பு மேலே ஒரு தேங்காய் வச்சுருப்பாங்க. அதுக்கு முன்னாடி அந்த சொம்பு மேலே மா இலை, ஓகேங்களா, மேங்கோ ட்ரீயோட இலையை வச்சுருப்பாங்க. அதுக்கு மேலே இந்த தேங்காவை வச்சுருப்பாங்க. அந்த குடுமி பகுதி மேலே தெரியுற மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் வச்சுருப்பாங்க இல்லையா? அந்த சொம்பில் வந்து நிறைய நூலை வந்து கட்டி வச்சுருப்பாங்க. இந்த ஒட்டு மொத்தமாக இந்த சொம்பும் இந்த தேங்காவும் அந்த ஃபார்மேட்டை வந்து அரிசி மேலே வச்சு ஒரு தாம்பூலத்தில் வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? இதுதான் கலசம். அதாவது இதில் வந்து என்னென்னா தேங்காங்கிறது முகம், அந்த கலசம் சொம்பு அப்படிங்கிறது, அந்த பித்தளை சொம்பு அப்படிங்கிறது உடல், அந்த நூலால் கட்டி வச்சுருப்பாங்கள்ல, அது நம்மளுடைய உடம்புல இருக்கிற நாடி நரம்புகள். ஓகேங்களா? அந்த மா இலை என்பது நம்மளுடைய ஜடாமுடி. ஓகேங்களா? சித்தர்களுடைய ஜடாமுடி, சிவனுடைய ஜடாமுடி. ஆக சிவனை பாதிக்கிற அந்த கலசம், அதை நாம் வந்து திருவிழாவாக கொண்டாடுறோம். எப்போ கொண்டாடுறோம்னு பார்த்தீங்கன்னா 12 வருஷத்துக்கு ஒரு தடவை கொண்டாடுறோம். இது எப்படிப்பா கணக்கிடுறாங்கன்னு கேட்டிங்க அப்படின்னா, அதாவது சூரிய பகவான் ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு ராசியில் சஞ்சரிப்பார், அதாவது வியாசம் பண்ணுவார், பயணிப்பார். ஓகேங்களா? ஒரு ராசியில் ஒரு மாதம் இருப்பார், அடுத்த ராசிக்கு ட்ராவல் பண்ணுவார் ஒரு மாதம். இதே மாதிரி குரு பகவான் 12 வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயணிப்பார். இதில் குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, குரு பகவான் வந்து ரிஷப ராசிலையும் சூரிய பகவான் வந்து மகர ராசிலையும் இருந்தால் அலகாபாத் பிரயாகராஜன் மாற்றிட்டாங்க. பிரயாகராஜில் வந்து கும்பமேளா 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிலேயே குரு பகவானும் சூரிய பகவானும் சஞ்சரிச்சா நாசிக்கில் கும்பமேளா நடக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் சிம்மத்திலும், ஓகேங்களா, குரு பகவான் சிம்மத்திலும் அதுக்கப்புறம் சூரிய பகவான் மேசத்திலும் சஞ்சரிச்சா உஜ்ஜயினி மகா கால பைரவரோட நதிக்கரையில் இந்த கும்பமேளா நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம குரு பகவான் கும்ப ராசியிலையும் சூரிய பகவான் மேச ராசிலையும் சஞ்சரிச்சா அடுத்து பார்த்தீங்கன்னா ஹரித்துவாரில் இந்த கும்பமேளா நடக்கும். ஓகேங்களா? ஸோ 12 வருஷத்துக்கு ஒரு முறை இந்த ராசி கட்டம் இந்த அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இந்தியன் கேலண்டரே வந்து சூரிய பகவான் சந்திர பகவான் அப்படிங்கிற இந்த அஸ்ட்ராலஜி ஜோதிடம் அப்படிங்கிற பர்த் சார்ட்லாம் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஜோதிட முறையை பயன்படுத்தி நாம் கும்பமேளா என்று வருகிறது என்பதை தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, புரிஞ்சுதுங்களா? இப்போ கும்பமேளா என்ன நம்ம பார்த்தாச்சு. அடுத்து இந்த கும்பமேளாவோட சிறப்பம்சமும் பார்ப்போம். அதாவது தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையும் போது கிடைத்த அமிர்தம் போது, அமிர்தம் கிடைச்சப்ப இந்த அசுரருக்கும் தேவருக்கும் இந்த அமிர்தம் யாருக்கு அப்படின்னு ஒரு பெரிய வார் நடந்தது. இந்த தேவர்களுக்கு டைம் ஒன் டே அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு வருஷம். ஓகேங்களா? அதாவது இப்போ எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஃபேன் சுற்றும் போது பாருங்கள், சென்டரில் ஸ்பீடு கம்மியாக இருக்கும், அவுட்டரில் ஸ்பீடு அதிகமாக இருக்கும். ரைட்டா? அவுட்டரில் ஸ்பீடு அதிகமாக இருக்கும், சென்டரில் ஸ்பீடு கம்மியாக இருக்கும். ரைட்டா? ரொம்ப சென்டருக்கு போயிட்டீங்கன்னா ஸ்பீடே இருக்காது. ஓகே, ஸோ இப்போ பூமியில் இருக்கும்போது இருந்து ஸ்பேஸுக்கு ஒரு 1000 கிலோமீட்டர் தள்ளி போயிட்டோம் அப்படின்னா பூமி சுற்றுறது நம்ம கண்ணுக்கு நல்லாவே தெளிவாகவே தெரியும். அப்போ ஸ்பேஸில் வந்து ஆஸ்ட்ரோஃபிசிக்ஸ் மாதிரி ஸ்பேஸில் வந்து இப்போ இந்த ஃபிசிக்ஸ் டைம் வந்து மாறுபடும். இது சயின்ஸ். ஓகேங்களா? அதே மாதிரி விண்ணுலகத்தில் வாழ்கிற தேவர்களுக்கு ஒரு நாள் என்பது நம்மளுக்கு ஒரு வருடம் என்று ஜாதகத்தில் என்னைக்கோ 2000 வருஷத்துக்கு முன்னாடியே, இப்போ நாசா கண்டுபிடிச்ச இந்த ஸ்பேஸ் டைமை 2000 வருஷத்துக்கு முன்னாடியே நாம் கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேங்களா? பிரம்மாவுக்கு ஒரு நாள் என்பது நம்மளுக்கு ஒரு யுகம், அதாவது 40,000 வருஷம். ஓகே, நம்ம கான்செப்டுக்குள்ளே நாம் வருவோம். ஓகே, 12 நாட்கள் தேவர்களும் அசுரர்களும் இதுக்காக, இந்த அமிர்தத்துக்காக சண்டை போட்டுக்கிட்டாங்க. ஓகேங்களா? இப்படி சண்டை போடும்போது இந்த அமிர்தம் பார்த்தீங்க அப்படின்னா சில துளிகள் வந்து பூமியில் சிந்திடுச்சு. அதில் சிந்திய 4 துளிகள் தான் பிரயாக்ராஜ், அதாவது அலகாபாத், நாசிக், ஹரித்துவார், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உஜ்ஜயினி. ஓகேங்களா? இந்த இடத்துல சிந்தி இருக்கு. இந்த இடத்துல சிந்திந்த இந்த நீர்த்துளிகளை தான் நாம் வந்து நம்ம அங்கே இருக்கிற நதிகள் கங்கா, யமுனா, சரஸ்வதி, இந்த 3 நதிகளும் சங்கமிக்கிற இடத்துல வந்து இந்த நீர்த்துளிகள் சிந்திருக்கிறதுனால அந்த இடத்துல சாதுக்கள் சென்று நீராடுவாங்க, நீரை வழிபடுவாங்க. இதை தான் நாம் வந்து கும்பமேளான்னு சொல்கிறோம். சரி, ஓகே. இன்னொரு கூற்று என்னன்னா, சாதுகளுக்கு தெரியுமா என்ன விஷயம்னா, இந்த நீரூற்றுகள் இருக்குல்ல, இந்த நதிகள், இந்த நதிகளுக்கு இடையில வந்து நிறைய நீரூற்றுகள் இருக்கும். இந்த நீரூற்றுன்னா அதாவது பூமி வந்து இயற்கையாக உருவான கிணறுகள். ஓகேங்களா? நாம் தோண்டாமல் இயற்கையாகவே கிணறுகள் உண்டாகும். ஓகே, நம்ம ஊரில் அம்மாப்பேட்டையில் ராமமலைன்னு ஒன்று இருக்குது. ராமமலைக்கு மேலே ஒரு நீரூற்று இருக்குது. இயற்கையாகவே சுரக்கிற ஒரு நீரூற்று, அது கிணறு கிடையாது, இயற்கையாகவே சுரக்கிற ஒரு நீரூற்று. இது மாதிரி நிறைய நதிகள் ஓடும் பகுதியில் நிறைய நீரூற்றுகள் இருக்கும். ஓகே, அந்த நீரூற்றுகள் எப்போ சுரக்கும்னா இந்த 12 வருஷத்துக்கு ஒரு தடவை சுரக்கும் இடத்த தான் நாம் கும்பமேளா அப்படிங்கிறோம். இந்த சாதுக்களுக்கு இது தெரிஞ்சிருக்கு. இந்த சாதுக்கள் அந்த நீரூற்றுல போய் நீராடி வழிபடும் போது அவங்களுக்கு பிரத்யேக சித்துக்கள் வந்து சித்தியாகும்னு சொல்லப்படுது. இதில் 108 சாதுக்கள் இருக்காங்க. அதாவது 108 அகோரிகள் இருக்காங்க. அதாவது சவுத் இந்தியாவில இருந்தும் நார்த் இந்தியாவில இருந்தும் இந்த அகோரிகள் எல்லாமே எல்லா இடத்துலையும் இருந்து கிளம்பி இந்த நீரூற்றுகள் சுரக்கும் நேரம் வந்து 12 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த நீரூற்றுகள் சுரக்கிறது நீர்களை. ஓகேவா? எங்க கங்கா யமுனா சரஸ்வதி சங்கமிக்கிற இடத்துல. ஓகேங்களா? இந்த இடத்துல அந்த டைமை கால்குலேட் பண்ணி இந்த சாதுக்கள் போகும்போது மக்களும் அங்கே சென்று வழிபட தொடங்கினாங்க. காலப்போக்கில் மக்கள் அதிகமாக வழிபட தொடங்கினாங்க. இப்போ எந்த அளவுக்கு இது வழிபட தொடங்கியிருக்காங்கன்னா 10 வருஷத்துக்கு 12 வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த கும்பமேளாவை 40 கோடி பேர் போய் வழிபடுறாங்க. ஓகேங்களா? இந்த அளவுக்கு பிரசித்தி பெற்றது இது. நம்மளை விட கடவுளை வந்து ரொம்ப க்ளோஸராக ரொம்ப நெருக்கமாக நெருங்கி இருக்கிறவங்க இந்த சாதுக்கள். ஓகேங்களா? இந்த சாதுக்கள் வழிபடுகிற இந்த நீரூற்றுகள் சுரக்கின்ற 12 வருடத்துக்கு ஒரு முறை சுரக்கின்ற இந்த நீரூற்றுகள் நம்ம கும்பமேளா அப்படின்னு சொல்லி நம்ம வழிபடுறோம். இதாங்க கான்செப்ட். சரிங்களா? இந்த கும்பமேளா வந்து பார்த்தீங்கன்னா வர ஜனவரி 18ஆம் தேதி நம்ம சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா லக்னோவுக்கு ட்ரெயின் அனுப்பியிருக்காங்க. சரிங்களா? நாம் லக்னோவில் 3 டேஸ் இருந்துட்டு லக்னோலேருந்து திரும்பவும் சென்னைக்கு நம்ம ரிட்டர்ன் வந்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது மாதிரியான சிஸ்டமேட்டிக் அப்ரோச் தான் கும்பமேளா. இந்த கும்பமேளாவுக்கு பிரைம் மினிஸ்டர், பிரசிடென்ட் எல்லாம் வருகை தர இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கும்பமேளா பார்த்தீங்க அப்படின்னா 45 டேஸ் நடக்கும். ஓகேங்களா? இந்த 45 டேஸ் வந்து இந்த கங்கா யமுனா சரஸ்வதி நதிக்கரையில் இந்த நீரூற்றுக்கள் நீரை சுரந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 45 நாளைக்கு நீர் சுரக்கும். அதில் போய் நீராடினா நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் கழியும். நம்மளுக்கு வந்து நம்மளுடைய உடல், மனம், ஆத்மா மூன்றும் சுத்தம் செய்யப்படும், சுத்திகரிக்க செய்யப்படும். ஓகேங்களா? இதுக்காக கவர்மெண்ட் என்னென்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, அந்த இடத்துல எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாதுன்னு எல்லாமே ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ட்ரோன்ஸ், அதாவது குட்டி விமானம், குவாட்காப்டர்னு சொல்லுவாங்க, இதை அனுப்பி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜி மூலிமா அந்த இடத்த உளவு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் தண்ணி கடையில் நீர்மூழ்கி கப்பல் மாதிரி தண்ணி கடையில் சின்னதாக, ஓகேங்களா, அதாவது நம்ம ரிமோட் காரில் ப்ளே பண்ணுற மாதிரி சின்னதாக ரிமோட் ட்ரோன்ஸ் வந்து தண்ணி கடையில் வச்சுருக்காங்க. யாராவது தவறி நீரில் வந்து கடந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள வார்ன் பண்ணுறதுக்காகவும் அவங்கள பாதுகாப்பாக வந்து அங்கேருந்து மூவ் பண்ணுறதுக்காகவும் நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? யாராவது நீரில் வந்து மூழ்கி ஏதோ போயிட்டாங்க அப்படின்னா அது நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? அதனால் நிறைய ட்ரோன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து தங்கறதுக்கான குடில்கள், ஓகேங்களா, கேம்ப்ஸ் வந்து கவர்மெண்ட் பிளான் பண்ணியிருக்காங்க. ஏடிஎம் சென்டர்ஸ் இருக்குது. ஏடிஎம் சென்டர் மாதிரி ஏடிஎம் வாட்டர்ஸ் இருக்கு, வாட்டர் சர்வீசஸ் இருக்குது, ஓகேங்களா? இது மாதிரியான நிறையா விஷயங்களை செஞ்சுருக்காங்க. அந்த பக்கம் போகக்கூடிய அந்த அந்த ஹரித்வார், உஜ்ஜயினி, நாசிக், அலகாபாத், இந்த பிரயாகராஜுக்கு இப்போ நடக்குது. இந்த பிரயாகராஜுக்கு செல்லக்கூடிய 90 வழிகளை வந்து மேம்படுத்தியிருக்காங்க. 9 பாலங்கள் கட்டியிருக்காங்க. இவ்வளோ ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க நம்மளுடைய உத்தரப்பிரதேஷ் கவர்மெண்ட், ஓகேங்களா? ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். Please like and share and subscribe my channel. Okay, thank you.